ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சம்மரில் நம்ம குளு குளுன்னு குடிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஜூஸ் எல்லா வெரைட்டிஸ் ஜூஸும் சாப்பிடுவோம். ஆனால் இன்றைக்கி நம்ம பண்ணியிருக்க ஜூஸ் வந்து வாழைப்பழத்தில் வச்சு பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக சூப்பராக இருக்குங்க. எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் 2 வாழைப்பழம் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா தோலை நீக்கிட்டு கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட வாழைப்பழம் இருந்தால் போதுங்க. சிம்பிளான ஈஸியான ஜூஸ் தாங்க. வீட்டில் இருக்க பொருளை வச்சு சூப்பராக பண்ணிடலாம். இப்போ இந்த வாழைப்பழத்தை கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ நான் ஒரு டம்ளர் பால் இருக்குங்க. வாழைப்பழம் மூழ்கிற அளவுக்கு பால் ஊற்றிக்கோங்க. இது கூட 3 டேபிள் ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது நட்ஸு சேர்த்துக்கலாங்க. நட்ஸு வந்து ஆப்ஷனல் தான், சேர்த்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ இது கூட நீங்கள் ஐஸ் கட்டி போட்டு அடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஜில்லுன்னு இருக்கும். நான் வந்து ஐஸ் வந்து லாஸ்ட்டாக போட்டுக்கிறேன். இப்போ வந்து பனானா ஜூஸை வந்து ஊற்றியாச்சுங்க. இதுக்கு எக்ஸ்ட்ரா வந்து நம்ம ஜூஸ் வந்து சாப்பிட்றதுக்கு இந்த குளுமையாக இருக்கணும், வெய்ய காலம் அப்படி ஹீட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் வந்து பாதாம் பிசினை வந்து ஊற வச்சு சேர்த்துருக்கேங்க. நீங்கள் தண்ணியில் போட்டு ஊற வச்சிங்கன்னா, மார்னிங் ஊற வச்சிங்கன்னா உங்களுக்கு ஈவினிங் ரெடி ஆயிரும். இந்த மாதிரி ஜெல்லி டைப்பில் வந்துடும். இப்போ இதை கூட நம்ம சேர்த்துக்கலாம். சூப்பராக இருக்குங்க. இது கூட நீங்கள் இதை சேர்க்கையில் அவ்வளோதாங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு லாஸ்ட்டாக நான் வந்து ஐஸ் கட்டி சேர்த்துக்கிறேன். நீங்கள் முதல்ல சேர்த்து அடிக்கிறதுனால அடிச்சுக்கோங்க, லாஸ்ட்டாக சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது கூட சாப்பிட்றப்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. க்ரீமியாக இருக்குது, நல்லாயிருக்கும். வாழைப்பழத்தை வச்சு ஒரு சூப்பரான குளு குளுன்னு வெய்ய காலத்தில் இந்த ஜூஸு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக வந்திருக்கு. மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி.